கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய திரியேக திருத்துவ நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதம் வருஷத்தினுடைய கடைசி மாதம். உங்க வாழ்க்கையில நல்லா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு மாதம் இல்லையா? இப்ப நான் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வேளையில உங்களை மனதார வாழ்த்துகிறேங்க. உண்மையிலே ஒரு ஊழியக்காரன் ஜனங்களை வாழ்த்தணும், அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறான். சபிக்க கூடாது, சாபம் போடக்கூடாது, மனதார வாழ்த்துக்கிறோம், மனப்பூர்வமா வாழ்த்துக்கிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஆண்டவர் சொல்றார், நீங்க என்னை பின்பற்ற வேண்டும். அப்படி நீ பின்பற்றினா இருளில் நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பீர்கள். ஏன்னா இயேசுதான் உலகத்திற்கு ஒளி, வெளிச்சம். அவர்தான் மகிமை, அவர்தான் ஜோதி இல்லையா? அப்போ இயேசுவை ஒருத்தன் தேடி வருவானானால், இல்ல இயேசு ஒருவன், இப்ப சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோன்னு பார்க்க போனா கர்த்தர் அழைத்தார், நான் உன் வீட்டுல தங்குவேன், நான் வாழ்க்கையே மாறிட்டேன். சமாரிய ஸ்திரீ வாழ்க்கையை பாருங்க, வாழ்க்கையை மாறிட்டேன் இல்லையா? அதனால இயேசுவை நீங்க சந்தித்தாலோ இல்ல இயேசு உங்களை சந்தித்தாலோ நீங்க பிரைட்டா மாறிடுவீங்க, வெளிச்சமா மாறிடுவீங்க. ஏன்னா அவரில் இருக்கக்கூடிய பிரசன்னம், அவரில் இருக்கக்கூடிய மகிமை உங்களை அப்படியே நிரப்ப ஆரம்பிச்சு நிரப்ப ஆரம்பிச்சிடும். சாதாரணமா இருக்கிற உங்களை கொண்டு தேவன் அசாதாரணமான காரியங்களை செய்வாருங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்வார். அதனால இயேசுவை பின்பற்றணும். அவரு என்ன சொல்றாருன்னா, நீ என் பின்பற்றுங்க, நான் உங்களுக்கு ஒரு மாதிரி வைத்து போகிறேன். மாதிரி ஜீவியம், ரோல் மாடல், ஒரு பரிசுத்தமான ஜீவியம், சத்தியத்தை பற்றி கொண்டு வாழ்கிற வாழ்க்கை, அன்பு, சாந்தம், இவைகள்லாம் மாதிரி. மாதிரி என்ன மாதிரி? இயேசுவை பின்பற்றவங்க ஒரு மாதிரி ஜீவியம் செய்யணும். ஒரு மாதிரி அல்ல, மாதிரி ஜீவியம்.
நல்லா புரியுதா உங்களுக்கு? அதாவது இலக்கு என்பது வேற, லக்கு என்பது வேற. மாதிரி என்பது மாதிரி என்பது அவர் உங்களுக்கு வைத்து போன மாதிரியை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னார். பின்பற்றினால் இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் தம்முடைய குமாரனுடைய முகத்தில் உள்ள ஒளியாகிய அறிவாகிய ஒளியை உங்கள் இருதயங்களே தோன்ற பண்ணுகிறார் என்று. வாழ்க்கையில நீங்க பிரகாசிக்கணும் என்பதுதான் பிதாவுடைய சித்தம், குமாரனுடைய செயல்பாடு, ஆவியானுடைய ஆலோசனை நடத்துதல். சரிங்களா? அதனால ஆண்டவரை பின்பற்றினால் எப்படி பின்பற்றணுமா? எல்லாவற்றையும் விட்டு வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்றார். எப்படிங்க? எல்லாவற்றையும் விட்டு வெறுத்து. இந்த உலகத்துல இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்சீங்கல்ல, நீ அனுபவிக்காத ஒண்ணும் இல்லையே, எவ்வளவு அனுபவிச்சிருக்கீங்க. அனுபவிச்சு பூரா கஷ்டப்படுறீங்க, வருத்தப்படுறீங்க, கடனோட இருக்கிறீங்க, வியாதியோடு இருக்கிறீங்க, பலகீனத்தோடு இருக்கிறீங்க, மன உளைச்சலோடு இருக்கிறீங்க, மன வருத்தத்தோடு இருக்கிறீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இயேசுவை பின்பற்றலாமே. இயேசு உள்ள வந்துட்டா இயேசுவை அடிச்சுள்ள நம்ம நடக்கிறதுக்கு ஆவியான நம்மளுக்கு என்ன செய்வாரு? உதவி செய்வார். ஆவியான உதவி செய்வார். அப்படியே இயேசுடைய அடிச்சுள்ள நடக்க நடக்க அந்த பிரகாசம், அந்த பிரசன்னம், அந்த மகிமை, அந்த வல்லமை அப்படியே உங்களுக்கு நிரப்பும். உங்க மனசுக்குள்ள இருக்கிற துக்கமே மாறும், சஞ்சலம் மாறும், தவிப்பு மாறும், வேதனை மாறும், எல்லாம் மாறிடும், சுகவாழ்வு உண்டாயிரும். அதனால்தான் அவர் சொல்லாரு, மறுபடியும் நான், அவர் என்ன சொல்றாருன்னா, மறுபடியும் நான் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான். நாம் ஜீவ ஒளி அடைவதற்காகத்தான் இயேசுவை நாம் பின்பற்றணும் இல்லையா? அப்ப இயேசுவை பின்பற்றும் போது வாழ்க்கை மாறும். நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரோம். வாழ்வாயிருந்தாலும் சரி, தாழ்வா இருந்தாலும் சரி, மரணமா இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் உம்மை பின்பற்றி வர அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறியா. இந்த உலக வாழ்க்கையில நாங்கள் உம்மை அறிகிற அறிவுல வளர்வதெல்லாம் உம்மை பின்பற்றுவதல்லவா எங்களுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாரும் உம்மை பின்பற்றி வர கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.